Welcome to gardening Amma Banu. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம வாங்க ஒரு கண்ணோட்டம் ரோஸ் செடியை பார்த்துக்கிட்டு அதோட சேர்த்து ஒரு சூப்பரான ஒரு உரம் பார்க்க போகிறோம்ப்பா. சரியா? நான் தூள் உரம் தான், அதுக்கு தான் நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம வந்து ஏற்கனவே போட்ட உரங்களில் வந்து நீர் உரம் கொடுத்துருக்குறோம், தூள் உரம் கொடுத்துருக்குறோம். எல்லாத்துக்குமே நம்ம செடி நல்லாவே நிற்கிது. நான் சொன்னது மாதிரி ஒரே மழையாக இருக்கிறனால கண்டிப்பாக ஏதாவது ஒரு பூச்சிகள் பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று வரும். ஆனால் எதிர்பார்க்கல இந்த பூச்சி பிரச்சனை வரும் அப்படின்ட்டு. அதனால தான் நான் சில செடிகள் கூட ஊடு பயிராக கூட வச்சுருக்கிறேன். இது வந்து எல்லாம் ஃபுல்லாக எல்லாமே கொட்டிருச்சுன்னு சொன்னேன்ல, அது வந்து நம்மளுக்கு குச்சி வச்சா அந்த ஒரு ஏற்கனவே ஒரு செடி வந்துச்சு பாருங்கள், அதுதான். ஆனால் மழைக்கு வந்து தாங்க மாட்டேங்குது. மழை படாத இடத்துல வச்சா நல்லா சூப்பராக வருது. அப்புறம் மழைக்கு டெய்லி 2 தடவை மழை பெய்யறதுனால அதுக்கு வந்து தாங்க முடியலை. மற்ற செடியில் வெளியில் இருக்கிற செடியெல்லாம் நம்மளுக்கு எப்போவுமே நல்லாவே நிற்கிது. என்ன நித்தியா மல்லி வந்து நம்மளுக்கு வந்து பூக்கலை, மல்லிகைப்பூ வந்து நம்மளுக்கு வந்து பூக்கலை. வேறு ஜாதி பிச்சி நமக்கு எப்போ போல பூ கொடுத்துட்ருக்கு. கொடி ரோஸும் அதே மாதிரி தான், நாட்டு ரோஜா கொடி ரோஸ் எல்லாமே பூக்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. மல்லி வகை தான் நம்ம வந்து ஜாதி பிச்சிங்கிறாங்க, ஜாதி பூ அப்படிங்கிறாங்க. ஆனால் அது வந்து நம்மளுக்கு எப்போவுமே பூக்கள் கொடுக்கும். இதுதான் சமயத்தில் சீசனுக்கு தான் பூ வருது, இல்லைன்னா வரமாட்டேங்குதுப்பா, ஏன்னு தெரியலை. ஏற்கனவே பழைய செடி நம்மளுக்கு எப்போவுமே பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த செடி பூக்கள் கொடுக்க மாட்டாங்க. வேறு மல்லிகைப்பூ நம்மளுக்கு பூக்கள் கொடுக்கல. அப்புறம் ரோஜா செடி எப்பவும் போல் அவங்கள்ட்ட அடிக்கடி காட்டுறதானே, எப்பவும் போல் நல்லாவே பூக்கள் கொடுத்துக்கிட்டு அவங்க வேலையில் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ரோஜா செடிக்கு வந்து பார்க்கும்போது என்னடா அது ஏதோ இலை ஏதோ முட்டை ஏதோ அரிச்சிருக்கே அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு தானே இருந்தேன். மழை சீசனாக இருக்குது, ஏதாவது ஒரு பூச்சி வரும் அப்படின்ட்டு. இந்த செடிக்கெல்லாம் நான் வரலை. அந்த நிறையா செடி வச்சுருக்கிறேன்ல அந்த இடத்துல நான் பார்க்குறேன், எனக்கு வந்து அதில் வந்து பூச்சி இருந்துச்சு. இதில் பூச்சி இல்லை. ஆனால் வந்து இலையை மட்டும் ஒன்று ரெண்டாக கடிச்சிரு. இலையை கடித்தா பரவாயில்லப்பா, அந்த முட்டை வேற பாதி அப்படியே கடிச்சு விட்டுட்டு போயிடுது. அது என்னதுன்னா வெட்டி பூச்சி. அது வந்து என்னட்டு இருந்தால் உற்பத்தி ஆயிருக்கு. வெட்டிப்பூச்சி ரொம்ப நடமாடுற இடத்துல நம்ம வந்து எலுமிச்சந்தோளுடைய அந்த தண்ணி அதை மட்டும் கொடுக்கக்கூடாதுப்பா. அதில் மட்டும் கவனமாக இருந்துக்கிறோங்க. அதை கொடுத்தா ஓவராக நம்மளுக்கு வந்து வெட்டிப்பூச்சி வந்து உற்பத்தி ஆயிடுது. அதை கவனமாக இருந்துக்கிறோங்க. சரியா? எனக்கு தெரிஞ்சு லெமனுடைய தோலை வந்து ஊற வச்சு கொடுத்தா அந்த மாதிரி வெட்டுப்பூச்சி வந்து அவங்களே உற்பத்தி ஆகிற மாதிரி தெரியுதுப்பா, அதான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து வேப்பிலை இது வந்து ஏற்கனவே இது வந்து கடையில் வாங்கிட்டு வந்து நானும் செஞ்சதில் ஒரு தடவை கடையில் வாங்கிட்டு வந்தேன். சரி அது இருந்துச்சு, சரி எமர்ஜென்சிக்கு அடிப்போம்னு அடித்தேன். ஆனால் அடித்து ஒரு மணி நேரம் கூட இல்லை, மழை வந்துருச்சு.
அதனால் நம்மளுக்கு வந்து மறுநாளைக்கு வரை இதை அடிக்கணும். அப்போ தான் அது போகும், அந்த கசப்பு தன்மைக்கு வராது. அப்புறம் ஒரு 10-15 வாழைப்பழத்தோலுப்பா, அதெல்லாம் நல்லா பொடிசாக கட்டி பண்ணி போன வழியிலே உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். இதை வந்து நான் வந்து உணர்த்தி காய வைக்கணும். முக்கால் இது பதம் கூட நம்மளுக்கு வரலப்பா, பாதி பதம் தான் வந்துச்சு. சரி போதும், இதுக்கு மேலே வைக்க வேணாம் அப்படின்னு நானும் ஏற்கனவே ஒரு 5-6 நாள் வச்சுட்டேன். இருந்தாலும் அது வந்து வரலை. இது வந்து இப்போ வந்து காவாசி பதமாக இருக்குல்ல, முக்கால் பதத்து வரை தான்ப்பா வந்துச்சு. இதெல்லாம் காலையிலேயே நம்மளுக்கு வந்து மழை இருட்டிக்கிட்டு இருக்குது. அதனால் இதுக்கு மேலே இது காய வைக்க முடியாது. அதோட சேர்த்து முருங்கைக்கீரை கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சுப்பா, அதையும் நான் அப்படியே சொலவுலேயே வச்சுட்டேன். அது வந்து அதுவும் லேசாக சரி உணரட்டுமே, அதுக்கப்புறம் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி இன்னும் ஒரு பொருளை சேர்த்து 3 பொருளாக கொடுக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா எல்லாமே இதுவும் வந்து முருங்கைக்கீரையை வந்து நல்லா சத்துப்பா நம்ம கண்டுகளுக்கு, நல்லா துளிர்கள்லாம் நல்லாவே வரும். அதில் கருவேப்பிலை இருந்தால் கூட நீங்கள் இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன், அதுவும் நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. அப்புறம் அவ்வளோதான். இதை எடுத்து இப்போ நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, சரி இன்றைக்கி ஒரு நாளைக்கு வச்சுட்டு நாளை காலைல இந்த வேலையை பார்க்கலாம் அப்படின்ட்டு. இதை வந்து லேசாக முருங்கைக்கீரை லேசாக தான் வதங்கிட்டு தான் இருக்குது. இதுவே 3 நாளாக வதங்கிட்டு இருக்குது. இன்னும் வந்து கிறிஸ்பியாக வரலை. இது கிறிஸ்பியாக வராது. ஏன்னா இங்கே போடுற வெயிலுக்கு வந்து நம்மளுக்கு கிறிஸ்பியாக வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. இதுக்கு மேலே அப்படியே வச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து கொசுக்கள் தான்ப்பா நிறையா வருது. இந்த பழ கொசுக்கள் தான் வருது. அதனால் இதோட இன்றைக்கி நாளையோடு இதை நிப்பாட்டிடுவோம், இன்னையோட முடிச்சுக்கிறோம். செடியெல்லாம் ஒரு 4 நாளைக்கு மேலே கத்தரிச்சு விட்டேன்ல, அது அப்படியே இங்கே அந்த இடத்துல போட்டு வச்சுருந்தேன் ஒரு மூலையில். ஏன்னா மழை பெய்யறனால நமக்கு வாடகைலாம் இல்லை, ஜில்லுன்னு தான் இருக்குது. அதனால் அந்த இலையை ஃபுல்லாக எடுத்துகிட்டு தண்ணி மழை தண்ணி படுற மாதிரி ஒரு இடத்துல வச்சுருவோம். அதுக்கப்புறம் ஒரு 3 4 சென்ட் அப்புறம் வந்து அதை வந்து நம்ம வந்து ஊண்டி வைக்கலாம் அப்படின்ட்டு, நட்டு வைக்கலாம் அப்படின்னு. இது அவ்வளோதான்ப்பா. இதுக்கு மேலே நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா, மிக்சியில் போய் சுற்றி பார்த்தேன். ரொம்ப அளவாக ரொம்பலாம் தூளாலாம் நம்மளுக்கு வரல, இந்த அளவுக்கு தான் வந்துச்சு. சரி அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு முருங்கைக்கீரையும் சுற்றினப்பா. ரெண்டையும் சுற்றிட்டு இன்னொரு பொருளை மூணையும் மிக்ஸ் பண்ணி முருங்கைக்கீரை ஒரு ஜாரு, வாழைப்பழத்தோல் ஒரு ஜாரு, ஓகே. அந்த ஜாரு ஃபுல்லாக அரைச்சா ஃபுல்லாக வர்ற மாதிரி வச்சுக்கிட்டேன். மூணாவது பொருள் வந்து முட்டை ஓடுப்பா. இதையும் ஒரு ஜாரு ஃபுல்லாக தூளாக வந்து ஒரு ஜாரு வேணும் நம்மளுக்கு. அந்த ஒரு ஜாரையும் அதில் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ண வீடியோ தான்ப்பா, எப்படியுமே ஆன் பண்ணாமல் விட்டேன்னு தெரில, மிஸ் ஆயிடுச்சு. நான் ஏற்கனவே 3 நாளைக்கு முதலே அரைச்சிட்டேன் முட்டையோட. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி மறுபடியும் மிக்சியில் போட்டு ஒரு 2 சுற்று சுற்றிட்டோம்னா நம்ம வந்து மிக்ஸ் பண்ண வேண்டியது இல்லைல்ல. அதனால் மிக்சியில் வந்து நல்லா சுற்றிட்டு வந்துட்டேன். அந்த முருங்கைக்கீரை, வாழைப்பழத்தோல், முட்டையோட மூணுமே நல்லாவே மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ அதை எடுத்து பெரிய ஸ்பூனில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக வச்சு 2 சுற்று சுற்றினா உங்களுக்கு வந்து 3 பொருளுமே நல்லாவே சேர்ந்துரும்ல. ஓகே. உரம் வந்து எல்லா வகையான பூக்கள் செடிகளுக்கும் நீங்கள் போடலாம், காய்க்கிற செடிகளுக்கு போடலாம். நல்லா செலுசலமாக வரும். துளிர் வராத செடிகள் கூட உங்களுக்கு வந்து துளிர் வரும்ப்பா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை போட்டு நீங்கள் 2-3 வாரத்துக்கு எதுவும் போடலைன்னா கூட அந்த சத்துக்கள் உங்களுக்கு இருக்கவே இருக்கும். உங்களுக்கு வந்து முட்டுக்கள் நல்லாவே வரும், துளிர்கள் நல்லாவே வரும். நீங்கள் தைரியமாக செய்யலாம். முட்டை ஓடும் கல்சியம் தான். வாழைப்பழத்தோல் வந்து பூக்கள் வரக்கூடிய தன்மை வந்து வாழைப்பழத்தோலுக்கு இருக்குது. அதே மாதிரி முருங்கைக்கீரைக்கு வந்து துளிர் வராத செடிகளுக்கு கூட துளிர் வரக்கூடிய தன்மை அந்த முருங்கைக்கீரைக்கு இருக்குது. இதோடு சேர்த்து நீங்கள் கருவேப்பிலை இருந்தால் நல்லா அதையும் நீங்கள் வந்து அரைச்சி போட்டிங்கன்னா இன்னும் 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 நல்லதுப்பா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த உரங்களை வந்து செஞ்சு பாருங்கள். முதல்ல எல்லா வகையான பூக்கள் செடிக்குமே நீங்கள் போடுங்க. இது ரொம்ப ஹெவியான உரம்னு சொல்லலாம். அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் போடுங்க, ரொம்ப போட வேண்டாம். அந்த மாதிரி ஸ்பூனை வச்சு கிளறி விட்டுட்டு நீங்கள் போடலாம், போட்டுட்டும் கிளறி விடலாம். அது உங்களுடைய சாய்ஸ், உங்களுடைய விருப்பம். நம்ம ஜாடி உள்ளுக்கெல்லாம் வந்து எல்லா தொட்டியிலையுமே கொஞ்சம் மண்ணும் குறவாக இருக்குது. மண் வாங்குறதுக்கு நான் என்ன போகலப்பா. அது கூட ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக நானும் தான் பார்த்தேன், மண் ரொம்ப இறங்கி போயிருக்கு டெய்லி மழை பெய்கிறதுனால. அதனால் நம்ம வந்து மண் வாங்கி எல்லாத்துக்குமே கொட்டணும்ப்பா. சரியா, நானும் கம்போஸ்ட் ரெடி பண்ணியிருக்கிறேன். இப்போ மழையாக இருக்கனால எடுக்காமல் இருக்குது. சரி, மண்ணை வாங்கி முதல்ல கொட்டுவோம் அப்படின்னு இருக்கிறேன்ப்பா. இன்னும் அந்த கடைக்கு நான் போகலை. போயிட்டேன்னா மண் வாங்கி கொட்டிடலாம். ஒரு 10 பேக்காவது வாங்கினா தான் நம்ம செடிக்கு எல்லா செடிக்குமே மண் இறங்கி போய்த்தாப்பா கிடக்கு. எல்லாத்துக்குமே நம்ம போடணும். ஓகேயா, இந்த வேலையில் அந்த சிஸ்டர் நம்ம வீடியோ நல்லா கவனிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. சரியா, அதுக்கப்புறம் அந்த குச்சியெலாம் ஒடிச்சு வச்சுலாம் அது மழை தண்ணி கொஞ்சம் படட்டுமேன்னு வச்சுருக்கிறேன். மற்றபடி நேற்று நம்ம வந்து வேப்பெண்ணெய் கரைசல் வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். அந்த அடித்த கொஞ்ச நேரத்துலேயே மழை வந்துருச்சு. அதனால் மறுபடியும் வெட்டி பூச்சி வந்து உட்காரத்தான் செய்யுது. இதை வந்து இன்றைக்கி மறுபடியும் நம்ம அடிக்கணும். இன்றைக்கி மழை வருதான்னு பார்த்துக்கிட்டு தான்ப்பா அடிக்கணும். ஒரு நாளைக்கு மழை இல்லைன்னா அடித்தோம்னா அந்த கசப்புக்கு வந்து வெட்டி பூச்சி ஓடிடும். வெட்டி பூச்சி வந்து நம்மளுக்கு ஒன்றும் இது ஒன்றும் கிடையாது. ஆனால் வந்து இருந்தாலும் நம்மளுடைய முட்டுக்கள் வந்து அப்படியே கடிச்சிரும். அது ஒன்று இருக்குது. இது வந்து எனக்கு தெரிஞ்சது வெட்டிப்பூச்சி எதுலேருந்து உற்பத்தி ஆகுது அப்படின்னா நான் கணக்கு பண்ணி நோட் பண்ணேன்னு பார்த்தேன்னா, லேமன் தோலை வந்து ஊற வச்சு நம்ம ரோஜா செடிக்கு கொடுத்தோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு வெட்டிப்பூச்சி உற்பத்தி ஆகிற மாதிரி எனக்கு தோணுதுப்பா. நீங்களும் அப்படி உங்களுக்கு உற்பத்தி ஆச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ரோஜா செடிக்கு வந்து எலுமிச்சந்தோலை கொடுத்தாலே நம்மளுக்கு வெட்டிப்பூச்சி உற்பத்தி பண்ணுற மாதிரி தோணுது. அது எப்படின்னு தெரியல. அந்த முட்டுக்களை கடிச்சிருது அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் செய்யலை. அதான் ஒரு பிரச்சனை.
ரோஜா செடிகளுக்கு உரங்கள் கொடுக்கல கற்பூரவள்ளி செடி இப்படி சாஞ்சு கிடந்துச்சு. சரி, மழையினால் சாஞ்சிருச்சோ அப்படின்னு பார்த்தா வேரே மேலே இருக்குப்பா. அந்த அளவுக்கு மழை வந்து பேஞ்சிக்கிட்டு இருக்குது. இது என்னமோ நீர்ச்சத்தோட மூலிகை செடினால் கற்பூரவள்ளினால நம்மளுக்கு நிற்கிது, இல்லைன்னா நேரம் செத்து போயிருக்கும். இதை வந்து குட்டி குட்டியாக கட்டிங் பண்ணி ஒரு 2-3 செடியில் நம்ம இதை வந்து உற்பத்தி பண்ணிடலாம். மூலிகை செடியெல்லாம் கண்டிப்பாக பாதுகாக்கணும்ப்பா. ரோஜா செடியோட மூலிகை செடி ரொம்ப முக்கியம்.
இன்றைக்கி போட்ட பதிவு உங்களுக்கு ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த உரங்களை எல்லா வகையான பூக்கள் செடிகளுக்கும் கொடுத்து பாருங்கள். Happy gardening. Bye, see you.